தொப்பை கொழுப்பை கரைக்க உதவும் 10 முக்கியமான பானங்கள். 4. வெள்ளரி ஜூஸ். வெள்ளரி ஜூஸ் உடலின் அதிக வெப்பத்தை குறைத்து உடலை நீர்ச்சத்தோடு வைக்க செய்கிறது. உடல் சோர்வை போக்க மட்டுமின்றி எடை குறைப்பிற்கும் இது உதவுகிறது. 3. இஞ்சி டீ. இஞ்சி போட்டு தயாரித்த இஞ்சி டீ செரிமானத்தை தூண்டுகிறது. பயணம் செய்யும்போது ஏற்படும் குமட்டல் மற்றும் வாந்தியை தடுப்பதோடு உடல் மெலியவும் உதவியாக இருக்கிறது. 2. எலுமிச்சை தண்ணீர். எலுமிச்சை தண்ணீர் உடலை நீரேற்றமாக வைத்திருக்க உதவுவதோடு நச்சுக்களை வெளியேற்றி உடல் எடையை குறைக்கவும் உதவுகிறது. சருமத்தை பளபளப்பாக வைத்திருக்கவும் காரணமாக இருக்கிறது. 1. கிரீன் டீ. பழங்கள் மற்றும் காய்கறிகளை விட பல மடங்கு அதிக ஆன்டிஆக்சிடென்டுகளை கொண்ட கிரீன் டீ கொழுப்பை குறைத்து உடல் எடையை குறைப்பது மட்டுமின்றி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுகிறது. முழுமையான வீடியோவிற்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் பார்க்கவும்.